சுவாமி சுவாமி சுவாமி, பதிய தெய்வம் அவர் இருக்கும் இடமே ஏகாந்த மேடை என்று சொல்வார்களே சுவாமி. அனுதினமும் உன்னுடைய பாதத்தை தொட்டு வணங்கக்கூடியவள் நான். கட்டிய கணவனை மறந்துவிட்டு மாற்றான் ஒருவன் மீது ஆசைப்பட்டிருப்பீனா? இப்பேற்பட்ட மாபெரும் தவறை இந்த பாவி நான் செய்திருப்பேன் ஐயா. சுவாமி, தங்களுடைய காலை பிடித்து மன்றாடி கேட்கின்றேன் ஐயா.
ஏய், தொடாதே தொடாதே.
இப்பேற்பட்ட தவறை நான் செய்யவில்லை சுவாமி.
தவறு செய்தால் எங்கடி கொட
அட்டவா, ஆகாய மார்க்கமாக கந்தர்வன் சென்றார். இப்பேற்பட்ட ஒரு ஆனழகன் இவ்வுலகில் இருக்கிறாரா என்று நான் கடுகளவு என்னுடைய மனதில் நினைத்து பார்த்தேனே தவிர என் உள்ளத்தால் நான் தவறான எண்ணத்தில் உற்று நோக்கவில்லை சாமி. இந்த பாவி நான் இப்பேற்பட்ட தவறை செய்யவில்லை ஐயா.
ஆடி பைத்தியக்காரி.
உங்களை கை கூப்பி வணங்கி கேட்டுக் கொள்கின்றேன் சாமி.
<laughs>
இப்பேற்பட்ட தவறை நான் செய்யவில்லை சாமி.
ஏய், எத்தனை கற்று எடுத்தர வாசித்தாலும் பெண் புத்தி பேதமை என்பதை இலக்கணத்திற்கு வழிவகுத்து விட்டாயே.
அண்டவா, ஐயோ, இப்பேற்பட்ட வார்த்தை தங்களுடைய திருநாவினால் இந்த இடத்தில் இருக்கலாமா?
ஒரு பெண்ணானவள் உடலால் கற்று விடலாம். தெரியாமே அறியாமே தன்னுடைய உடம்பை யாராலும் தொட்டுள்ளார்.
தாலி வேற வருது, தாலி.
ஆனா மனசை மட்டும் யாரும் விட்டு கொடுக்க கூடாது.
ஐயோ,
எப்படி என்ன மறந்து விட்டாயோ இனிமேல்
மீண்டும் மீண்டும் இப்பேற்பட்ட வார்த்தை எடுக்க வேண்டாம் சாமி. அண்டவா, கோபமே கொள்ள வேண்டாம், கொடுமை இது அல்லவோ நாதா.
ஏ விடு விடு, தூங்கிட்டு விடு, இன்னும் நேரங்குது.
நான் தவறு செய்யவில்லை சாமி.
நானே கிட்ட வராது, ஓடிப்போ
கோபமே கொல்ல வேண்டாம்,
ஓடிப்போ.
கொடுமை இது அல்லவோ சுவாமி.
என்னவோ கொடுமை செய்துட்டு
சாமி
கொடுமையா?
கோபமே கொள்ள வேண்டாம், கொடுமை இது அல்லவோ நாதா. பரிதாபம் கொண்டு என் மீது பரிவு காட்டுங்கள் நாதா, நாதா.
பரிதாபம் கொண்டு என்மேல் பரிவு காட்டுங்கள் சுவாமி என்னாதா ஐயா.
சுவாமி, தெரியாமல் செய்த தவறுக்கு இப்பேற்பட்ட ஒரு தண்டனைகள் கொடுக்கலாமா? இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரமத்தில் நான் வாழக்கூடாது, இந்த இடத்தை விட்டு போக வேண்டும் என்று உரைக்கின்றேன். ஆடம்பர வாழ்க்கையை விட்டுவிட்டு துறவரத்தோடு இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரமத்தில் உங்களோடு நான் வாழ்ந்து கொண்டு வந்தேனே. இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட ஒரு தண்டனைகள் நீங்கள் தர வேண்டுமா சுவாமி? சேவடிகை தொழுதேனே உந்தன் பாதமதை பணிந்தேனே சுவாமி.
அவன் சேவடியை தொழுதியா? கண்டிப்பா
சேபடியை தொழுதேனே உந்தன் பாதமதை தொழுதேனே சார், சேபடியை தொழுதேனே.
சேவடியை தொழுதேனே உந்தன் பாதமதை பணிந்தேனே சுவாமி.
ஏய், வராதே வராதே.
சேவடியை தொழுதேனே பாது செய்வதேனோ,
வாது செய்வதேனோ
பின் பாது செய்வதேனோ, வஞ்சகமே கொண்டு நில்லாதே நில்லாதே.
சேவடியை தொழுதேனே உந்தன் பாதமதை தொழுதேனே சா, சேவடியை தொழுதேனே தொழுதேனே.
ஆண்டவா பரமேஸ்வரா ஜெகதீஸ்வரா, ஒவ்வொரு நாளையும் முன்னையே வணங்கிக் கொண்டு வந்தேனே கடவுளே. இந்த பாவியை விதை என்ன வெள்ளத்தில் தலை இப்படி வேதனைக்கு பார்க்கலாமா இறைவா? எனக்கு இப்பேற்பட்ட ஒரு சோதனைகளை கொடுத்து விட்டாயே பரமேஸ்வரா. பரிதாபம் கொண்டு என் மீது பரிவு காட்டுங்கள் நாதா நாதா.
எங்க போயிருக்கா நாதா? எங்கிட்ட ஒரு ஆம்பியா?
நாயம் மீதா எண்ணி பாரும் இந்த நங்கை படு துயரா. இந்த பாவி மனுஷன்
ஏய்,
நியாயமீதா எண்ணி பாரும் எந்த நங்கை படும் துயரோ, நியாயமீதா எண்ணி பாரும்.
நாயமீதா எண்ணி பாரும் இந்த நங்கை படு துயரோ. நாயமீதா எண்ணி பாரும் வாது செய்வாதேனோ,
வீண்பாது செய்வதேனோ
பின்வாது செய்வாதேனோ, வஞ்சகமே கொண்டு நில்லாதே நில்லாதே.
சேவடியை தொழுதேனே தொழுதேனே ஐயா நாதா.
இந்த பாவி நான் தெரியாமல் தவறு செய்துவிட்டேன். இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் சுவாமி. மனம் இறங்கினால் மார்க்கம் என்று எடுத்துரைப்பார்கள். உங்களுடைய மனம் இறங்காதா? என் மீது தங்களுக்கு கருணை பிறக்காதா?
ஏ ரேணுகா,
என்னுடைய நிலைமை பார்த்து கூட உங்களுடைய மனம் இறங்காதா? உங்களுடைய மனம் கல்லாகி விட்டதா சுவாமி?
கூலூரில் ஆடின கதை அப்படியே வருது போல.
உன்னை சொல்லி தவறில்லடி,
ரேணுகாம்பாள்
ரேணுகாம்பாள் சரித்திரம் வந்து
உன்னை சொல்லி தவறில்லை.
அதான் கொஞ்சம் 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 நடிக்கிறாங்க.
வயசாகி போச்சு எனக்கு,
ஐயோ சுவாமி,
அதே மாதிரி தான் மணல் படம் செய்து தண்ணி
இளமை
இது மொத
பண்ணுவாங்களா?
போயிடுச்சு,
படத்தை எடுத்தான்ட்டான், ரெண்டாவது படம் போய் எடுத்தாங்க.
சதையெல்லாம் தொங்கி போயிடுச்சு, நரம்பெல்லாம் தளர்ந்து போச்சு.
ஐயோ ஐயோ எப்பா
என்ன இந்த தாடி கருப்பாகுது, அதுல கருப்பு மை இல்லைன்னா வெளியே தான் இருக்கும். அதனாலதான் இந்த வயசான கம்யூனிட்டி கிட்ட என்னத்துக்கு ஐந்து கிடக்கணும். யாரையாவது வந்தா அப்படி ஜல்சா பண்ணின்னு போயிடலாம். டேய், ஒன்றா இரண்டா?
சுவாமி, நீங்களா இப்படி மனம் மாறி பேசுவது?
அடி பாவி, ஐந்து பிள்ளைகளை பெற்று எடுத்த உனக்கு மாற்றான் ஒருவனை நினைக்க எப்படி மனம்?
ஐயோ சுவாமி, மீண்டும் மீண்டும் அப்பேற்பட்ட வார்த்தைகளை சொல்வார்களா என்று எடுத்துரைக்க வேண்டாம்.
ஏ ரேணுகா, என்னை அத்தான் சொல்லாதே.
ஐயோ
ஆயிரம் இயற்கையை கொண்டு எப்படி தாக்கினால் வலி,
ஐயோ சுவாமி,
எந்தெந்த ஜமால் வந்துக்கிறான் பாரு.
வலி ஏற்படுமோ அந்த வலி எனக்கு
இந்த பாவியை சொல்லால்
ஹரிச்சந்திரால விஜய பாரதி
இருக்கிறது.
கொன்று விட்டீரே ஐயா.
சமா இப்போ கலை தேவியில் வந்துக்கிறான்.
ஆயிரம் நாகம் வந்து கொத்தியதால் என்ன விஷயம் ஏறும் அந்த விஷயம் என் மனதில் ஏற்பட்டது.
வேண்டாம் சுவாமி.
இன்று முதல் நீ என் பூஜைக்கு உதவாத மலர்,
ஐயோ
என் ஆசிரமத்தில் இருக்க தகுதி அற்றவன்.
வேண்டாம் சுவாமி,
மனதால் பெற்றவளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
வேண்டாம் சுவாமி.
உன்னை அறியாமல் உடலால் மாசுபடிந்திருந்தால் மன்னித்து ஏற்றுக்கொள்வேன். எப்பொழுது தெரிந்திருந்தோ மாற்றார் ஒருவன் நினைத்தாலோ இனிமே நீ உயிரோடு இருக்கவே கூடாது.
என்னது
நீ உயிரோடு இருந்தா அது எனக்கு தான் பாவம்.
சுவாமி?
மாற்றார் ஒருவனை மனிதர் நினைத்தால் ரேணுகா ஜமதகினி மன்னித்து மனைவியாக ஏற்றுக் கொண்டார் என்று உலகம் வசப்படி வேண்டும்.
வேண்டாம் சுவாமி, என்னுடைய வார்த்தை சற்று கேளுங்கள் ஐயா.
அது என் செவியாரை கேட்க வேண்டுமா? ஒவ்வொரு நாளும் துடித்து துடித்து நான் சாக வேண்டுமா?
வேண்டாம் சுவாமி.
அடி பாவி, இப்பொழுது நாம் பெற்ற பிள்ளைகளை வெட்டி உன் தலையை வெட்டி எறிய போகிறேன்.
என்னது? ஐயா,
ஓடாதே,
தலை வெட்டி எறியும் போது பரசுராமன் ஓடி மறிச்சு
ஓடுகிறாயோ? இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு ஓடினாலும் சரி
கலந்து
அதான் வெட்டி எடுப்பான்.
உன்னை விடமாட்டேன்.
அதான் கொஞ்சம்
மூத்த மகனை அழைக்கின்றேன்.
ஒரு கழுத பின்னால ஓடி ப மறைவா வண்ணாமுட்டில் போய் பூந்துக்குவா, விடவே மாட்டான் பரசுராமன்.
மகனே பலா, பலோ, ஓடிவா மகனே.
அதுல அஞ்சு பிள்ளையில ஒரு புள்ள ஓடி வரும், கழுத்து தலை வெட்டும்.
உன்னுடைய தாய் கற்பிடித்து விட்டாள். உன்னுடைய தாய் கற்பிடித்து விட்டாள்.
ஆ.
இப்படியாப்பட்ட பிள்ளைங்களை பார்த்தா தாய் தகப்பன் உருப்பிடுவாங்களா?
என்ன பையன் உடனே கிடக்குறா?
பையனா அது அன்பால கேட்குறது
என்னடா பையன் உடனே
எப்பா வாபா, சோறு சொல்லலாம் வாபா.
உண்மைதான். இப்பெல்லாம் வீட்டுல டேய் உன்னை சொல்லி தவறு இல்லை, வீட்டுல கட்டினா முடியாது, வாடா போடா தேடுறா தேடுறான்ற காலம் இப்போ. ம் படிப்படியா முன்னேறிங்க.
எப்பா அந்த பானை உள்ள வாய பய வச்சா பாட்டா
டேய்
ஆனவன வாய் பயமா.
மாணவுள்ள வாழ்வு.
வானல்ல
டேய்
என்னவா கூப்பிட என்னடா?
ஆகாய மார்க்கமாக சென்ற கந்திரனை கங்கையிலே கண்டு தன்னை மறந்து மாற்றான் ஒருவனை மனதால் நினைத்து விட்டால் உன் தாய்.
ஐயோ அம்மாவா உங்களை மறந்து கந்தரவனை பார்த்தாங்களா?
ஆமாண்டா ஆமாண்டா.
அப்ப அந்த கந்தரவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பா.
ஏற்றுமதி கருப்பு சட்டா ஆச்சார பீடை.
ஐயோ ஐயோ எப்பா கோவப்படாதப்பா, அம்மா சோத்துல வெட்டத்துல இருந்துடும். அப்பா
அவளை வெட்டி எறிய வேண்டும் வாடா.
யாரா அம்மாவை வெட்டணுமா?
அம்மாவை. ஆமாண்டா.
ஐயோ ஐயோ பெத்த எடுத்த அம்மாவை யாருன்னா வெட்டுவாங்களா?
ஏண்டா
தேடியா பையா, உன் தலையை வெட்டுவன தவிர அம்மா தலையை
அம்மா
ஐயோ
வெட்ட மாட்டா. போட்டா குண்டு சூத்தா.
இதுக்கு தான் ஜனங்க காத்துங்க.
எப்படியா பையன்
இந்த இந்த நல்ல வார்த்தைங்களுக்கு தான் ஜனங்க காத்து. அது ஒரு ரெண்டாம் கட்டா பாவம், அதையும் வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்திக்கிறேன் நான். இரண்டாவது மகளை அழைக்கிறேன். அதிபலா,
ஏம்மா
உன் தாய் கற்பிடித்து விட்டால் ஓடிவா மகனே, வெட்டெறிய வேண்டும்.
என்னப்பா சொல்ற?
ஏ உன் தாய் கற்பிடித்து விட்டாளடா.
தாய் சிரசு நான் வெட்டணுமா?
ஆமாண்டா.
வேண்டுனா உன் சிரசை வெட்டணும். போடா வாழ்த்து முடிய.
ஆ ஆடா தருதலையே.
வந்துக்குயா. அட பாவி.
ம் மூன்றாவது மகனை அழைக்கிற மகனே வாசி.
எப்பா
ஐயோ வெறிது.
கலர் கலரா வந்து போகுது.
எப்பா
வாசே ஓடி வா மகனே, உன் தாய் கற்பிடித்து விட்டாள், அவளை வெட்டி எறிய வேண்டும் வாடா.
சொல்லுப்பா, என்னப்பா? அம்மா பப்பாய் சாப்பிட்டாங்களா?
ம் இல்லப்பா, குல்பை சாப்பிட்டுக்கிறான்.
நான் எப்ப உளறி கிடக்குறேன்?
நான் உளறேன்டா டேய், உளரும் கூட நான் வந்து உளறிக்கிறேன்டா. வாடா வாடா டேய்
என்னப்பா?
ஐயோ
ஓ என்ன மன மன நீங்க கிடக்குற?
வாடா. ஐயோ இப்படியாப்பட்ட பிள்ளைங்களை பெத்தா என்ன கதி ஆகும்? ஏ உன் தாய் கற்பிடித்து விட்டாளா பாய், வாடா.
என்ன பண்ணணும் அதுக்கு?
அவளை வெட்டி எறிய வேண்டும்.
அம்மாவை வெட்டணுமா?
ஆமாண்டா.
வெட்ட முடியாது பாடா யானை சுத்தா.
ஐயோ
குரு
வேணா உன் தய வேணா வெட்டுவோம் போடா.
குரு எவ்வழியோ அவ்வழி. கன்றோடு பன்றியோடு கன்று சேர்ந்தா என்ன புத்தி வரும்? அந்த புத்தி தான். அப்படியே வாழ வேண்டும். நீ கொடுத்தேன் வரம்.
நான்காவது மகனை அழைக்கின்றேன். மகனே ரமணி,
அப்பா வணக்கம்பா.
வா மகனே. உன் தாய் கற்பழித்து விட்டாள் மகனே, அவளை வெட்டி அறிய வேண்டும் வாடா.
அம்மாவை வெட்டணுமா?
ஆமாப்பா.
அப்பா, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென் இலங்கையிலே, அப்படி பழமொழி சொல்லியிருக்கிறாங்க.
ம் அடி வயிற்றிலே, முப்புறத்திலே, தென் இலங்கையிலே. ஆமா.
அப்படி இருக்கும்போது அம்மாவை நான் வெட்டினா அந்த பாவம் என்ன வந்து சேராதா?
அதனால
மாதா வயிறேறிய வாழார் ஒரு காலம்னு சொன்னாங்க.
ஆ
அவங்க வயிறேறி நான் வெட்டிட்டு வாழ முடியுமா?
அதனால
நான் வெட்ட மாட்டேன்பா.
நல்லா படிச்சுக்கிறேன். ஏதோ நல்ல தப்பி தவறி போய் நல்ல ஆசிரியர்கிட்ட சேர்ந்துட்டுக்கிறேன். அதனாலதான் அன்னை இட்டத்தை அடி வயிற்றிலே நெருப்பை கட்டி ஒவ்வொரு குழந்தையும் பெற்றுக்கிறாங்க. அந்த தாய் தகப்பன் வயிறேறி அவன் செய்யறானோ அவன் உருப்பிட மாட்டான். அதனாலதான் அன்னட்டத்தி அடி வயிற்றிலே மாதா வயிறறிஞ்சா அந்த பிள்ளை ஒரு உருப்படாது. அந்த பழமொழி. முப்புறத்திலே பட்டினத்தாருக்கு தன் அக்கா விஷம் வச்சா அப்பளத்துல, அது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதுதான் சொன்னார், தன்னப்பன் தொன்னை சுட்டால் ஓட்டையப்பன் வீட்டை சுடுவான். தூக்கி எரிஞ்சார். வச்சிக்கின மாளிகள்லாம் எரிஞ்சுது. அதுதான் முப்புறத்திலே பின்ன இட்டத்தை தென் இலங்கையிலே ராவணன் போன்ற ஒரு உத்தமன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
தென் இலங்கை
அப்பேற்பட்ட நல்லவை இலங்கை அழிய காரணம் என்ன? பாசத்திற்கு அடிமைப்பட்டவன். தங்களுடைய மூக்கு கைகள் அறுப்பட்டது என்பதற்காக ஒரு ஸ்தலத்தை அரித்து விட்டாரே பெண் என்று பார்க்காமல். ராமனுடைய மனைவி ஜானகி கொண்டு வந்து அசோகவனத்துல சிறை வச்சான். அதனால அவன் கெட்டான். அதனாலதான் தென்னிலங்கை எரிஞ்சுது. அந்த அம்மா கற்பிச்சு அம்மானுடைய அடிவயிறு விஷம் வச்சா என்ன அவனை பட்டினத்தாரு. இப்ப நம்மெல்லாம் சொல்ல முடியாது, ஆண்டு அனுபவிச்சு செய்தது.
நாலரை.
அப்படி இருக்கும் பொழுது அன்னகத்தி அடி வயிற்றிலே, முன்னை இட்டத்தை முப்புறத்திலே, பின்னை இட்டத்தை தென்னிலங்கை நல்லா அழகா சொல்றேன். பாவி, அப்போ வயிறு எரியுது, மனசு நொந்து கூப்பிடுறேன், முடியாது என்று மறுத்து விட்டீர்கள். எப்பொழுது என் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கவில்லையோ நீங்கள் இனிமேல் என் ஆசிரமத்தில் இருக்க தகுதியற்றவர்கள். நீங்கள் காடகத்திலே வேடவர்களாக நரி குரல்களாக போக வேண்டும்.
ஆஹாயோ காசி வாங்கலையோ, காசி வாங்கலையோ, ஹரே வாங்கலையோ,
கொடுத்தேன்.
ஆயாலோ ஆயாலோ
ஹரே வாங்கலையோ, ஓ வாங்கலையோ.
நல்லா இருக்கும் ஆயாலும்
ஆய் அம்மா தாயே, அம்மா தாயே, வாயாலோ அம்மாலோ அடமாத்தாலோ.
ஆயாலும் ஆயாலும்
அப்படியே கத்தின்னு வருங்க என் மக்களை.
நரிக்கு ஒரு வேலை.
ஓடிக்கொள்ளுங்க. அதுங்க கும்புக்குது போறா எப்போ. என்னுடைய கடைசி மகன் ராமன் கைலாயம் சென்றிருக்கிறார். நான் வணங்கும் இறைவனை பார்ப்பதற்காக வரட்டும், எதிர்பார்க்க.
ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய நம. சம்போ மகாதேவா.
ஈசா.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஆதவனாம் திரு அகிலம் எங்கிலும் தீவிரமாகி வேதம் புரியும் ஆதி தமிழகம்.
ஆதி தமிழகம்மா.
ஓம் நமச்சிவாய நமக.
ஆதி தமிழகமா
ஆதவனாம் திரு அகிலம் எங்கிலும் தீவிரமாகி வேதம் புரியும் ஆதி தமிழகம் நான்.
ஆதி தமிழகமா
சட்டத்திட்டம் யாவும் அறிந்து சமரசமாகி வேதம் புரியும் ஆதி தமிழகம் நான்.
ஆதி தமிழகமா
சட்டத்திட்டம் யாவும் அறிந்து சமரசமாகி வேதம் புரியும் ஆதி தமிழகமா தமிழகமா.
ஆதி தமிழகமாம் தமிழகமாம் தமிழகமா.
ஓம் நமச்சிவாய நமக. நாமோ இந்த ஜவ்வாது மலையடி வாரத்தில் ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் இளைய மகனாக பிறந்து ராமன் ராமன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். நானும் அதிகாலையில் என்று காலை கடன்களை முடித்துவிட்டு அந்த ஈசன் பரமேசன் கையிலை வாசனை வணங்குவது வழக்கம் அல்லவா?
பாருங்க, செல்லு அடிக்குது பாரு.
இன்றோ தாமதமாகிவிட்டது. ஈசா பரமேசா, மழை என்று பாராமல் வெயில் என்று பாராமல் உனையே வணங்கிக் கொண்டு வருகின்றேனே, எனக்கு அருள் புரிய மாட்டாயா ஈசா பரமேசா? எனையாளும் பரமேசா துணையாகவா,
இணையாளு பரமீத துணையாகவா.
எனையாளும் பரமேசா துணையாகவா, ஈசா கையிலை வாச விசாசா.
ஈசா கைலை வாசா உமையல் பாசா விசாசா. இணையாளு பரமேச துணையாகவா.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் ஓம் அணையாத சுடர் ஜோதியே,
அணையாத சுட ஜோதியே ஜோதியே.
ஆ
ஆதியே அம்புலி பாதியே அணிந்த நல்லோதியே.
எனையாளு பரமேசா துணையாகவா.
ஓம் நமச்சிவாய நம.
ஹலோ
ஓம் என்னும் மகதேவா உமையவள் அருள் பாகா நம்பினோர் அருள் புரியும் நடன சிங்காரா.
ஆ ஆ ஆ
ஓம் என்னும் மகதேவா உமையவள் அருள் பாகா நம்பினோர் அருள் புரியும் நடன சிங்காரா. சம்போ மகதேவா சதுர்மறை பொருளேவா.
சம்பா மகாதேவா சதுர்மறை பொருளேவா.
ஹலோ.
சம்போ மகதேவா சதுர்மறை பொருளேவா சரவணன் பாதாரம் பணிந்திட்டேன் அருள் தாராய். சிரித்த முப்புறம் இருத்த தேவா சிரத்து கங்கை தரித்த வாகா. சிரித்த முப்புறம் இருத்த தேவா சிரத்து கங்கை தரித்த வாகா கரை உலகத்தை போக்கும் நாதா காசிநாத தொழுநத ராஜா.
என்னையாளு பரமேச துணையாகவா.
ஓம் நமச்சிவாய.